காமராஜருக்கு பிறகு எளிதில் அணுகக்கூடிய முதல்வராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டுள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விடியல் சேகர் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கொங்கு மண்டல மாணவர் அணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான விடியல் சேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கூட்டணியில் கேட்டிருப்பதாகவும், மூன்று மாதங்கள் நீடிக்காது என்ற நிலையில் எடப்பாடி பழனிசாமி நல்லாட்சியின் காரணமாக நான்கரை ஆண்டுகள் கடந்து இருப்பதாகவும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்றும், காமராஜருக்கு பிறகு எளிதில் அறியக்கூடிய முதல்வராக எடப்பாடி பழனிசாமி திகழ்வதாகவும் கூறினார்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேர்தல் களப்பணியை ஆரம்பித்திருக்கிறது. அதனுடைய துவக்கமாக கட்சிக்கு அடிப்படை கட்டமைப்பாக இருக்கிற மாணவர் அணியை பலப்படுத்துகிற முயற்சியிலே முதற்கட்டமாக இயங்கியிருக்கிறோம். மாணவர் அணிக்கு புதிய தலைவராக தம்பி சங்கர் அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு தலைவர் வாசன் அவர்கள் ஆசியோடு தனது சுற்றுப்பயணத்தை துவங்கியிருக்கிறார். நானும் அவரும் மாணவர் அணி பொறுப்பாளர் முறையிலே நேற்றைக்கு கன்னியாகுமரியிலே துவக்கி அங்கே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, thoothukudi, virudhunagar மாவட்ட நண்பர்களை காலையிலே சந்தித்தோம். நேற்று மாலை மதுரையிலே madurai, Theni, Dindigul, ramanathapurm, Sivaganga ஆகிய மாவட்ட நிர்வாகிகளை மதுரையிலே சந்தித்து பேசினோம். இன்றைக்கு erode மாவட்டம், covai மாவட்டம், thirupur மாவட்டம், நீலகிரி மாவட்டம் ஆகிய நான்கு மாவட்டங்களை சார்ந்திருக்கிற மாணவர் அணியுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளை சந்தித்து பேசி மாணவர் அணி அமைப்பை வட்டார கல்லூரி அளவிலே, பல்கலைக்கழக அளவிலே, நகர பேரூராட்சி அளவிலே பலப்படுத்துகிற முயற்சிக்காக இந்த ஆலோசனை கூட்டத்தை போட்டிருக்கிறோம். இது வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஆயத்த பணியாக இன்றைக்கு நாம் துவங்கியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக மாணவர் அணியுடைய கூட்டம் நாளை மறுதினம் திருச்சியிலும் தஞ்சாவூரிலும் டெல்டா மாவட்டங்களுடைய கூட்டம், அதைத் தொடர்ந்து கடலூர், வேலூர் மாவட்டங்களிலே, நிறைவாக சென்னையிலே மண்டல அளவிலே கூட்டங்கள் போட்டு மாணவர் அணியை பலப்படுத்துகிற முதற்கட்ட முயற்சி செய்திருக்கிறோம். இது தேர்தலுக்கான அடிப்பட்ட பணியினை துவங்கியிருக்கிறோம். வருகிற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த மட்டிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தயாரான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறது. எங்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சு தொகுதி ஒதுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை தலைவர் வாசன் அவர்கள் வைத்திருக்கிறோம். தலைவர் வாசன் அவர்களும் எங்கள் கூட்டணி தலைவரோடு கலந்து பேசி எங்களுக்கு ஒரு இருபத்தைந்து தொகுதியை பெற்றுத்தர வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்புகிறார்கள். அதை கூட்டணி கட்சியின் நண்பர்களும் தலைவர்களும் செய்வார்கள் நம்பிக்கையோடு எங்கள் அரசியல் களப்பணியை துவக்கியிருக்கிறோம். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே திருப்பூர் மாவட்டத்திலே வாய்ப்புகள் வேண்டும் என்று தமாக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். கண்டிப்பாக தலைவர் வாசன் அவர்கள் அந்த வாய்ப்பை பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கையோடு களப்பணி துவங்கியிருக்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற மாநில கட்சியுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நல்ல திட்டங்களை, மக்கள் நலத்திட்டங்களை தீட்டியிருக்கிறார்கள். நூறாண்டு காலமாக பேசப்பட்டிருக்கிற அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றி தந்து கொங்கு மண்டலத்தை வாழ்வித்திருக்கிறார்கள். வறட்சி பிடியிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். இந்த பணியை தொண்ணூறு சதவீதம் முடிந்திருக்கிறது. விரைவில் அந்த தண்ணீர் இணைப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். அதை போல அரசு பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகிற அளவிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்து ஏழை மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவம் படிக்க முடியும் என்ற கனவை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக தமாக அவருக்கு நன்றி சொல்லுகிறது. இன்றைக்கு ஏறத்தாழ அறுபத்தஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு பனிரெண்டு ஆயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்து, விவசாய கடன் தள்ளுபடி செய்து விவசாயிகளுடைய வாழ்க்கையை ஒளியேற்றி இருக்கிறார்கள். கொரோனா காலத்திலே மிக அவதிப்பட்டுக் கொண்டிருந்த மக்களுக்கு உதவுகிற முகமாக இலவசமாக அரிசி, இலவசமாக பருப்பு போன்ற சமையல் பொருட்கள்லாம் வழங்கியிருந்தார்கள். அதை தொடர்ந்து கொரோனா காலம் முடிந்த பிறகு கூட பொங்கல் பண்டிகையொட்டி தமிழர் திருநாளை பொங்கல் பண்டிகை கொண்டாடும் சொல்லி குடும்பத்துக்கு, ஏழை குடும்பங்களுக்கு, வறுமை கோட்டு கீழே வாழ்கிற குடும்பங்களுக்கு ரேஷன் கட்டை அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பல மாநிலங்களை ஒப்பிடுகிற போது தொழில்துறையிலும் சரி, விவசாய உற்பத்தியிலும் சரி, பாசனத்திலும் சரி, தமிழ் மாநிலம் தமிழ்நாடு மிக முன்னிலை மாநிலமாக வைத்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஏழை எளிய தாய்மார்களுக்கு கிராமங்களிலே கோழி வளர்க்கிற திட்டம், கறவை மாடு வளர்க்கிற திட்டம், அதை தொடர்ந்து உழைக்கிற நகர பெண்களுக்கு ஸ்கூட்டர் வழங்குகிற திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு கூட திருப்பூர் மாவட்டத்தில் எடுத்துக்கொண்டிருந்தால் திருப்பூர் புதிய மாவட்டம் உருவாக்கப்பட்டு அந்த புதிய மாவட்டம் உருவான பிறகு அரசு மருத்துவக் கல்லூரி அறிவித்து ஐநூறு படுக்கை வசதிகளோடு பன்னிரண்டு அறுவை சிகிச்சை அரங்குகளோடு புதிய மருத்துவமனைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இது பாராட்ட வேண்டிய விஷயம். அதற்கான பணிகள் துவங்கி இருக்கிறது, பணிகள் தொடங்கி கொண்டிருக்கிறது. இதுபோல் அந்த ஆட்சி நீடிக்காது, மூன்று மாதம் நீடிக்காது சொன்னவர்கள் மத்தியில இன்றைக்கு ஏறத்தாழ நாலரை ஆண்டு காலம் நீடித்து ஒரு எளிய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு எளிதாக அப்போ அணுகுகிற முதலமைச்சராக இன்றைக்கு எடப்பாடியார் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த கூட்டணி இருநூறு தொகுதிகளிலே அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்ற கணிப்பு தமாகவுடைய கணிப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக வெற்றி பெறும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் ஒரு புது கோஷத்தை எடுத்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவர் மக்களுடைய குறைகளை சொல்ல வேண்டும், குறைகளை கேட்க வேண்டும், அது நியாயமானது. நாலரை ஆண்டு காலமாக வராத நாணோதயம் தேர்தல் அறிவித்த பிறகு அவருக்கு வந்திருக்கிறது. என்ன நாணோதயம்? பெட்டிஷன் வாங்குகிறேன், மனுக்கள் வாங்குகிறேன் சொல்லி நாணோதயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாலரை ஆண்டு காலம் செய்திருந்தால் மக்கள் பாராட்டி இருப்பார்கள், எதிர்கட்சிகள் வரவேற்றிருப்பார்கள். நாலரை ஆண்டு காலம் விட்டுவிட்டு தேர்தலுக்கு மூன்று மாதம் முன்பு நான் பெட்டிஷன் வாங்குகிறேன், குறை தீர்க்கிறேன், நூறு நாள் திருப்பி ஆட்சி வந்தால் என்று சொல்வது மக்களை தேர்தலுக்காக ஏமாற்றுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவருடைய பிரச்சாரம் எடுபடாது. முதலமைச்சர் தன் அமைச்சர்களோடு புடைசூழ பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் திமுக கூட்டணி, திமுக எப்படி பிரச்சாரம் செய்கிறது? தன்னுடைய கார்பரேட் கம்பெனியாக தன் குடும்பத்திலே தன் தங்கை ஒரு புறத்திலே பிரச்சாரம், தன் மகன் ஒரு புறத்திலே பிரச்சாரம், இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தில் பிரச்சாரத்துக்கு வருவதில்லை. அவர்கள் எங்கே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று தகவல் தெரியாது. ஆனால் முதலமைச்சர் துணிந்து சுற்றுப்பயணம் செய்து மன அமைச்சர்களை அரவணைத்துக் கொண்டு எல்லா பக்கமும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு இயக்கமாக இந்த கூட்டணி இயக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணியை பொறுத்த மட்டிலே இன்றைக்கு பாரத பிரதமர் வந்திருக்கிறார்கள். கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து எல்லா கட்சியும் சுமூகமான முறையில் இருக்கும். இது பலமான கூட்டணி அமையும், வெற்றி கூட்டணி அமையும் என்று நம்புகிறோம். கலந்தாலோசித்து திருப்பூர் மாநகரிலும் புறநகரிலும் தொகுதிகளை கேட்க இருக்கிறார்கள்.
சார், திமுகவில் சில பேர் வந்து திருப்பியும் ஒரு சில முக்கிய நடிகைகளை களம் இறக்கி கோ பேக் மோடிங்கிற ஹேஷ்டேக் திருப்பியும் ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்களே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அவர்கள் மீது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சில எதிர்ப்புகள் எல்லாம் இருந்ததெல்லாம் மாறி இன்றைக்கு அவருடைய திட்டங்கள் மக்களை சென்றடைந்திருக்கிறது. வீடு கட்டுகிற திட்டத்திலிருந்து, காப்பீடு திட்டத்திலிருந்து, விவசாய காப்பீடு திட்டத்திலிருந்து மோடி அவருடைய திட்டம் மக்கள் மத்தியிலே மிகுந்த அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திட்டங்கள் சேர்ந்திருக்கிறது. சிறுபான்மைக்கு எதிரானவர் என்று மோடி மீது, பாஜக மீது குற்றச்சாட்டு சொன்னவர்களாம் இன்றைக்கு பாராளுமன்றத்திலே சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த ஆசாத் அவர்களுடைய உணர்வுகளை, அவருடைய இயக்க பணிகளை புகழ்ந்து பேசி அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்ததிலிருந்து சிறுபான்மை மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை பெற்றிருக்கிறார்கள். எனவே அந்த மோடி எதிர்ப்பாளை என்பதெல்லாம் இன்றைக்கு இல்லை. எனவே மோடி அவர்களுடைய ஆதரவலை இன்றைக்கு வீட்டுக்கு வீசிக் கொண்டிருக்கிறது. அதுபோல மாநிலத்திலே முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆதரவலை அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறது. எனவே கூட்டணி கட்சி பலம் இருக்கிறது. இந்த பலமெல்லாம் சேர்ந்து இந்த கூட்டணிக்கு அறுதி பெரும்பான்மை வெற்றி கொடுக்கும்.
நாலு. ஓகே, இப்போ எவ்வளோ பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க மாணவர் அணியில்
மாணவர் அணியில் உறுப்பினர்கள், நிர்வாகிகள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏழ்நூறு நிர்வாகிகள் இருப்பாங்க. எழுநூறுக்கு மேல் மாநில மாவ மாநில அளவில்.
மாநில அளவில்?
மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இப்போ சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சுற்றுப்பயணம்லாம் முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பேர் இருக்காங்க? ஏன்னா மக்கள் நல கூட்டணிக்கு அப்புறம் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு அரசியல் ரீதியாக நிறைய நிறைய கட்சிகள் வீழ்ச்சி இருந்தது. அதை தாண்டி இப்போ வந்து எங்கள் கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்குது, மாணவர் அணி வளர்ந்துட்டு தான் இருக்குது. இந்த சுற்றுப்பயணம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அதை பற்றி
தேர்தலுக்குள்ளே எவ்வளோ உறுப்பினர் சேர்ப்பீங்க?
தேர்தலுக்குள்ளே தமிழ்நாடு.
நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிற ஆரம்பிக்க நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கிற அண்ணன் சுப்ராயன் அவர்களும் இதற்கான முயற்சியை மேடைதோறும் பேசி வாக்குகளை வாங்கினார்கள்.
இடம் ஒதுக்கிட்டாங்க, வேலை மட்டும் ஆரம்பிக்கல.
அதற்கான பெரும் முயற்சி செய்து அந்த பணிகளை துவக்குவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும்.